நிலக்கோட்டை குடியிருப்பு பகுதிகளில் கொட்டப்படும் குப்பை கழிவுகளால் நோயாளிகளாக மாறி வரும் பொதுமக்கள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பேரூராட்சியில் ஏழு மற்றும் எட்டாவது வார்டு பகுதிகளில் சுமார் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு பகுதிகளில் நிலக்கோட்டை பேரூராட்சி பணியாளர்கள் தினந்தோறும் டன் கணக்கில் குப்பை கழிவுகளை இரவு நேரங்களில் கொட்டி வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள பிரதான சாலை வழியாக புதூர், கொக்குப்பட்டி, தோப்புப்பட்டி, உத்துப்பட்டி, கோடங்கி நாயக்கன்பட்டி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள், பள்ளி மாணவர்கள் நிலக்கோட்டைக்கு செல்கின்றனர். மேற்கண்ட கிராமங்களிலிருந்து நிலக்கோட்டை சௌராஷ்டிரா நடுநிலைப்பள்ளி, நாடார் உயர்நிலைப் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவியர் இந்த சாலையை கடக்கும்போது குப்பை கழிவிலிருந்து வரும் துர்நாற்றத்தால் மிகவும் அவதியுற்று வருகின்றனர். மேலும் குப்பை கழிவுகளை தீயிட்டு எரிப்பதால் இதிலிருந்து வரும் புகையால் தினந்தோறும் குடியிருப்பு வாசிகள் மூச்சு திணறல் மற்றும் மூச்சடைப்பு ஏற்பட்டு நோயாளிகளாக மாறி வருகின்றனர். இந்த பகுதியில் வசிக்கும் வேல்முருகன், ஐயப்பன் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்டோர் இருதய அடைப்பு ஏற்பட்டு ஆஞ்சியோ சிகிச்சை செய்துள்ளனர். இதுகுறித்து நிலக்கோட்டை திமுக பேரூராட்சி தலைவரிடம் பல முறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தொடர்ந்து குடியிருப்பு பகுதியில் குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டு மலை போல் குவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த குப்பை கழிவுகளிலிருந்து வெளியேறும் நச்சு புகையால் சிறுவர் சிறுமிகளுக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு வருவதாக பெற்றோர்கள் வேதனையுடன் கூறினார். உடனடியாக திமுக பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து நோய் தொற்றிலிருந்து பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். பேட்டி மலர், பேட்டி வேல்முருகன், பேட்டி ஐயப்பன் ஆஞ்சியோ சிகிச்சை செய்து கொண்டவர்கள்.
பண்ணிட்டேன் நான். இந்த ஆபரேஷன் பண்ணி வெளியே வரக்கூடாதுக்காக உங்களை வந்து பார்த்து என்னால் வர முடியல. வந்து சொல்லி சொல்லி பார்த்து கேட்கல, நம்ம என்ன செய்ய முடியும்? நிறையா பேர் எடுத்து போகிறீங்க.